நடிகர் யோகி பாபு தமிழ் சினிமாவில் இப்போது முன்னணி காமெடி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்துள்ளார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொல்லு சபா படப்பிடிப்பிற்கு நண்பருடன் சென்றிருந்த போது யோகி பாபுவை முதன் முதலில் இயக்குனர் ராம்பாலா கண்டறிந்தார். யோகி பாபுவின் தனித்துவம், தோற்றம் மற்றும் உடலமைப்பு இயக்குனர் ராம்பாலாவை ஈர்த்தது. லொல்லு சபாவின் சில நிகழ்ச்சிகளில் கும்பலில் நிற்கும் வேடத்தில் இவர் நடித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் இப்போது காமெடி நடிகர் என யாரும் இல்லை. ஏனெனில் வடிவேலு ஏறக்குறைய ஃபீல்ட் அவுட் ஆகிவிட்டார். சந்தானமும் சூரியும் இனிமேல் ஹீரோவாக மட்டுமே நடிப்பார்கள் என தெரிகிறது. எனவேதான் கிடைத்த இடைவெளியை யோகி பாபு பிடித்துக் கொண்டார். அவரின் காமெடி ரசிகர்களுக்கு சிரிப்பை வரவழைப்பது இல்லை என்றாலும் அவரை விட்டால் வேறு வழியில்லை என்கிற நிலைதான் இப்போது இருக்கிறது. இந்நிலையில் கஜானா என்கிற படத்தில் யோகி பாபு நடித்திருக்கிறார். இந்த இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று சென்னை பிரசாந்த் ஸ்டுடியோவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் யோகி பாபு கலந்து கொள்ளவில்லை. நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ஏழு லட்சம் பணம் கேட்டதால் அவர் வரவில்லை என்கிறார்கள். இதையடுத்து கோபத்துடன் பேசிய கஜானா படத்தின் தயாரிப்பாளர் ராஜா, காசு கொடுத்தாதான் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு நீ வருவியா, நடிகனாக இருக்கவே உனக்கு தகுதி இல்லை என கோபத்துடன் பேசியிருக்கிறார்.